வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 18 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. 2024 கோடை வெப்பம், கோடை மழை மற்றும் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஏற்கனவே கோடை வெப்பம் மிக கடுமையாக சராசரிக்கு கூடுதலாக உயர்ந்திருக்கிறது. நேற்றைக்கு உச்சபட்சமாக கரூரிலே 41.5 டிகிரி செல்சியஸ், அதாவது 106.7 டிகிரி ஃபாரன்ஹீட் கரூரில் பதிவாகி இருக்கிறது. ஈரோட்டிலே 41.4, அதாவது 106.5 பதிவாகி இருக்கிறது. திருச்சியிலே 40.6, அதாவது 105 டிகிரி பதிவாகி இருக்கிறது. வேலூரிலே 40.5, அதாவது 104.9, கிட்டத்தட்ட 105 டிகிரி பதிவாகி இருக்கிறது. இப்படி உள் மாவட்டங்களில் கடுமையாக வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிற நிலையில கடலோரத்திற்கு 100 டிகிரிக்கு கூடும், ஒரே ஒரு இடத்துல மட்டும் 100 டிகிரிக்கு மேல், அதாவது மீனம்பாக்கம் சென்னை 101 டிகிரி வெப்பம் பதிவாகி இருக்கிற நிலையில 100.94 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகி இருக்கிற நிலையில கடலோரம் ஒட்டுமொத்தமாக இந்த உயரழுத்த காற்று உள்ளே போய் வெப்பமடைந்து அனல் காற்றாக உள்ளே தஞ்சாவூரில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் மிக கடுமையான ஒரு வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த வெப்பம் நேற்று போல் இன்னைக்கு இருந்தாலும் நாளை இன்றை விட கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட திருச்சி எட்டலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 43 என்பது 108 109 டிகிரி வரைக்கும் போகலாம். 40, அதாவது கரூர், ஈரோடு, திருச்சி, பெரம்பலூர், சேலம், நாமக்கல் இந்த சுற்றுவட்டார பகுதி, ஈரோடு, கரூர், திருச்சி, பெரம்பலூர் மற்றும் நாமக்கல், சேலம் இந்த சுற்றுவட்டார பகுதி 107, 108, 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் எட்டலாம். நேற்றைக்கு ஏற்கனவே 107 டிகிரி ஆயிடுச்சு. 106.6, 106.7 டிகிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 107 டிகிரி தான் நேற்றைக்கே. இன்னைக்கு 107 டிகிரி கண்டிப்பாக இருக்கும். 108 நாளைக்கு கண்டிப்பாக எட்டும். திருச்சி 109 எட்டலாம். 2 டிகிரி தான் கூட, கவலைப்படாதீங்க. வழக்கமாக இருக்கிறத விட 2 டிகிரி கூட. ஆக நேற்றைக்கு இருந்த வெப்பத்தை விட இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலாகவும் இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதனால அச்சப்படாமல் நேற்றை விட சற்று கூடுதல் என்ற மனநிலையுடன் நாளைய ஜனநாயக கடமையாம் தேர்தல் வாக்களிக்கும் உரிமையை நாம் முழுமையாக செயல்படுத்தி வலிமையான ஒரு ஜனநாயகத்திற்கு நாம் அனைவரும் வாக்களிப்போம். வயதானவர்களுக்கு அதிகாலை நேரத்தை விட்டு கொடுப்போம். அதே போல மாலை நேரத்தை விட்டு கொடுப்போம். அதே போல அவர்களுக்காக தேர்தல் ஆணையம் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிற நிலையில நீங்களும் உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு கூடுமானவரை உதவி செய்திடுங்கள். அதே போல உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களையும் காலை ஒரு 11 மணிக்குள்ள வாக்களிக்க பாருங்க. அனைவரும் 11 மணிக்குள்ள வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் வந்து குவிய வேண்டாம். அனைத்து மக்களும் சீராக வாக்களிக்க வண்ணம் கொஞ்சம் ஆரோக்கியமாக உள்ளவர்கள், திடகாத்திரமாக உரியவர்கள் நண்பகல் நேரத்திலையும், பிறர் வயதானவர்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டோர் காலை நேரத்தையும் மாலை நேரத்தையும் பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே எதுவும் அச்சப்படாமல் ஜனநாயக கடமையாற்ற வெயில் தொடர்பான எந்தவித ஒரு அச்ச உணர்வும் ஏற்படும். 2 டிகிரி கூட அவ்வளவுதான். ஆனால் நம்ம அறிவிக்க வேண்டியது கடமை. 2 டிகிரி கூட இருக்கும் என்பது அறிவிக்க வேண்டியது கடமை. 107 டிகிரி இருக்குது, இன்னும் 2 டிகிரி கூட 109 ஆகும் ஃபாரன்ஹீட்டில், அவ்வளவுதான். ஆகவே இது திருச்சி சுற்று வட்டார, திருச்சியிலிருந்து ஈரோடு வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட கரூர், திருச்சி, ஈரோடு இந்த பகுதியில் ஏற்படும் என்பதையும், சேலம் மற்றும் நாமக்கல், பெரம்பலூர் இடைப்பட்ட பகுதியில் ஏற்படும் என்பதையும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு கடலோரம் வந்து 100 டிகிரிக்கு நெருக்கமாகவும் ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களுக்குமே 100 டிகிரிக்கு மேலே இருக்கும். மலைப்பகுதி மட்டும் கம்மியாக இருக்கும். மலைப்பகுதி 22, அதாவது 22 டிகிரி செல்சியஸ்லேருந்து 30 டிகிரி வரை இருக்கும். நாளைக்கு அது 22 டிகிரிலேருந்து 32 கூட போகலாம். போனாலும் மலைப்பகுதிகளில் ஒரு பெருசாக 23லேருந்து 31 இருக்கலாம், அவ்வளவுதான் மலைப்பகுதிகளில். கடலோரத்தில் 38க்குள் இருக்கும். சென்னை அதாவது மீனம்பாக்கம் மட்டும் 39 போகலாம். 40 போனாலும் மீனம்பாக்கத்தில் ஒட்டி தான் அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கடலோரம் 100க்குள் இருக்கும், 100க்கு மேல் போக வாய்ப்பில்லை. ஆனால் உள்ளே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 100க்கு மேலே போயிடும். இங்கேருந்து அதாவது 109 திருச்சின்னா அப்போ தஞ்சாவூர் எப்போ இருக்கும்? 105 இருக்கும் நிச்சயமாக, 105 106 இருக்கும். அப்போ மன்னார்குடி கண்டிப்பாக 100 டிகிரி இருக்கும். அப்போ கடலோரம் தான் 100 டிகிரி நான் சொல்கிறேன். கடலோரம் தான் 100 டிகிரிக்குள்ள, மன்னார்குடி 100 டிகிரிக்கு மேலே இருக்கும். பட்டுக்கோட்டை 100 டிகிரிக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். ஆனால் உள்ளே ஒரத்தநாடு போனோம்னா இன்னும் கொஞ்சம் கூடிடும். தஞ்சாவூர் 102 103 இருக்கும். திருச்சி 108 109 இருக்கும் என்பதை தான் இப்பொழுது ஆய்வறிக்கை. ஓகே, இந்த வெயில் வரக்கூடிய 24ஆம் தேதி வரை இருக்கும், 23ஆம் தேதி வரை இருக்கும் கண்டிப்பாக. அதற்கப்புறம் பெருசாக ஒன்றும் குறைஞ்சிராது. இப்போ 109 என்பது 105க்கு குறைஞ்சிருக்கும், 105 இருக்கும். 109க்கு போகிறது 105 இறங்கிடும். 100க்கு மேல் தொடுவது 100க்கு 100 ஒட்டி இருக்கும், 100க்கு மேல் ஏறுவது 100 ஒட்டி இருக்கும். அப்படிப்பட்ட வெப்பநிலை இருக்கும். தொடர்ந்து ஏப்ரல் இறுதியிலையும் மே மாதம் முதல் வாரத்திலையும் அதே அளவு வெப்பம் தான் இருக்கும். உச்சபட்ச கோடை வெப்பம் வந்து இந்த தேர்தல் நாள் 19லிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் தெரிகிறது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிற்கு, பிற மாநிலங்களுக்கு வெவ்வேறு நாள் இந்த காற்று தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களில் வந்து இந்த அனல் காற்றை கொடுக்க போகிறது. திருச்சி ஈரோடை மையமாக வைத்து என்பதனால கொஞ்சம் முன்னேற்பாடு இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்தபடியாக வரக்கூடிய ஏப்ரல் இறுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்கு. 18, 19 இன்றைக்கும் நாளைக்கும் கேரள எல்லையோரத்தில் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மாலை இரவிலே மழை இருக்கு. ஆனால் அது பரவலாக இருக்காது. நேற்றைக்கு தென்காசியில் பெய்தது போல, சேர்வலாறில் பெய்தது போல ஒரு சில இடங்களில் மலைப்பகுதிகளில் இருக்கலாம். 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் அவ்வளவுதான், பெருசாக இருக்காது.
இன்னைக்கு நாளைக்கும் கர்நாடக பகுதிகளிலையும் இருக்கும், கர்நாடகா மைசூர் பகுதிகளில் இருக்கும், எல்லையோரத்துக்கு எட்டும். இதான் அடுத்த மாத இறுதியில் இருக்குது. அடுத்தபடியாக மே மாத 10 தேதிக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும். மே 15லேருந்து நல்ல பரவலாகும். மே இறுதி 10 நாள் மிகச்சிறப்பான மழை இருக்குது. காற்றழுத்த தாழ்வு நிலை மண்டலங்கள் வங்கக்கடலில் உருவாக போகிறது 10ஆம் தேதி 15ஆம் தேதிக்குள்ளர மே மத்தியில் உருவாக போகுது. அது தமிழ்நாட்டிற்கு நல்ல மழை பொழிவை கடலோரமும் கொடுக்கும், டெல்டா மாவட்டம் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது நெருங்கி வந்தால் கூடுதல் மழை கொடுக்கும், நெருங்காமலே அப்படியே செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வந்தால் வெப்பச்சலன மழை கடலோரம் எட்டும். ஆக மழைனா நீங்கள் மே 10 தேதியிலேருந்து எதிர்பாருங்க. ஆனால் அது வங்கக்கடல் நிகழ்வால் மழை இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். நிகழ்வு அப்பாலேயே போய் ஒடிசா மேற்கு வங்கத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நெருங்கி வந்தால் மழை, இல்லைன்னா வெப்பசலன மழை வெயில் அதிகரித்து தான் இருக்கும். மே மாதம் 20 தேதியிலிருந்து தான் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மழை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா, தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லாம் மே 15 தேதியிலேருந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே மேல மழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை இப்போ தொடங்குவதற்கு சில நாட்கள் முன்பு வலுவான ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி தென்மேற்கு பருவமழை போல மே இறுதியில் நல்ல மழை தரும்னு சொல்லியிருக்கோம். அதே போல் ஜூன் 1, 2 தேதிகள்லையும் வலுவான ஒரு நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கி அந்த வலுவான நிகழ்வு கரை கடக்கும் இடத்துல அதிக மழை தரும். ஆனால் பிற இடங்களில் கொஞ்சம் குறைவான மழை தரும். உதாரணத்திற்கு லட்சத்தீவுட்ட உருவாகுதுன்னு வச்சுங்களேன், அது திருவனந்தபுரத்துக்கு மழை கொடுக்கலாம். அது எப்போ மழை கொடுக்கலாம்? உருவாகும் போது கொடுக்கலாம். ஆனால் தீவிரமடைவது என்பது வடக்கே போய் வடக்கு கர்நாடகா, கோவா பகுதிக்கு போகும். தெற்கு வடக்கு கேரளா தாண்டி தான் போகும். ஆனால் அதற்கு முன் மே இறுதியில் தெற்கு கேரளாவிற்கும் தென் தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஒரு நல்ல மழைப்பிடிப்பு மே இறுதியில் இருக்குது, ஜூன் தொடக்கத்திலையும் இருக்குது. ஆனால் வலுவான நிகழ்வு கரையை கிடக்கிற இடத்துல தான் அணைகள் நிரப்பும் மழை இருக்கும். அது ஜூன் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வும், ஜூலை மாதத்தில் 15 தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வும் இருக்குது. அது கரை கிடக்கிற இடத்துல அணைகளை நிரப்பும் மழை இருக்கும். அது பெரும்பாலும் கர்நாடகாவோட மத்திய பகுதி, கோவா ஒட்டிய பகுதி மற்றும் மகாராஷ்டிரா, கோவா இந்த பகுதிக்கு தான் அதிகமான வாய்ப்பாக தெரியுது. ஆனால் தெற்கு கேரளாவோட மத்திய கேரளா கொஞ்சம் கூடுதல் மழையும், மத்திய கேரளாவோட வடக்கு கேரளா கொஞ்சம் கூடுதல் மழையும் இருக்கும். எதுக்கு சார் கேரளாவை சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். தமிழ்நாட்டுக்கு அணைகளுக்கு நீர் ஆதாரத்தை கொடுக்கக்கூடியது தமிழ்நாடு கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை. அதனால தான் நம்ம அதை சொல்லிகிட்டு இருக்கோம். மேட்டூருக்கு நீர் கிடைக்குமா என்ன பார்த்தீங்கன்னா இப்போ மேட்டூரில் 21 டிஎம்சியாக குறைஞ்சிருச்சு, நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். தினசரி 1500 கனஅடி குடிநீருக்கு திறக்கப்படுகிறது. ஆக அதாவது ஒரு 7 நாட்களுக்கு ஒரு டிஎம்சி வீதம் மாதம் 3 டிஎம்சி செலவாகிறது. ஆக அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த ஏப்ரல் ஒரு 10 ஒரு 2 டிஎம்சியும், மே மாதத்தில் ஒரு 3 5 டிஎம்சி மொத்தம், அடுத்த மாதத்தில் ஒரு 10 நாளைக்கு ஒரு 2 டிஎம்சி, மொத்தம் ஒரு 7 டிஎம்சி குறையும். அப்படிங்கிறதுனால 15 டிஎம்சி ஆகிவிடும் ஜூன் 12ஆம் தேதி. ஆனால் இடையில ஒரு மழை இருக்குது. அந்த மழைப்பொழிவு கை கொடுக்குமா? அணைகளுக்கு வரத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் நிரப்ப வாய்ப்பில்லை என்பதையும், தென்மேற்கு பருவமழை தொடக்கம் வரத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது, நிரப்ப வாய்ப்பில்லை என்பதையும், ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் உள்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழையும் வெப்பச்சலன மழை போல தான் தென்மேற்கு பருவமழை பெய்யும் இடம் கேரளா, கர்நாடகா. ஆனால் மே மாத இறுதியில் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு இருக்குது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை பின்மழையாக இருக்கும். ஆனால் தொடக்கம் முதல் இருக்கும், குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் இருக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடையும். அக்டோபர் 20, 21, 22 தேதிகளில் தொடங்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் லானினாவும், சார் லானினா இப்போவே வந்துடாது. இப்போ இருக்கிறது எல்னினோ தான், இப்போ இருக்கிறது பாசிட்டிவ் ஐஓடி தான். இந்த பாசிட்டிவ் ஐஓடியும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போகுது. அப்புறம் எல்னினோ வந்து கொஞ்சம் வீக் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த பாசிட்டிவ் ஐஓடி ஸ்ட்ராங் ஆகி மீண்டும் வீக் ஆகி நடுநிலையாகி அது நெகட்டிவ் ஐஓடியாக மாறுறது செப்டம்பர் அக்டோபர். அதே நேரத்தில் எல்னினோ என்பது லானினாவாக மாறுவதற்கு இடைப்பட்ட நடுநிலை என்பது ஆகஸ்ட், ஜூலை ஆகஸ்ட். அது லானினாவாக முழுமையாக மாறுவது செப்டம்பர் அக்டோபர். ஆக முழுமையான ஒரு லானினாவும் ஒரு முழுமையான ஒரு நெகட்டிவ் ஐஓடியும் அமைந்து தென்மேற்கு பருவமழையின் பின்மழையையும் வடகிழக்கு பருவமழையும் சிறப்பாக கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கிறது. கடந்த ஆண்டு சிறு நிகழ்வு அதிக மழை தந்தது. இந்த ஆண்டு பெருநிகழ்வு கூடுதல் மழை தரும். கடந்த ஆண்டு வடக்கே 4 மாவட்டம், தெற்கே 4 மாவட்டம் அதிக மழை தந்தது. பிற மாவட்டங்களுக்கு சராசரியாக இருந்தது. சில மாவட்டங்களுக்கு பற்றாக்குறை கொடுத்திருந்தது. ஆனால் இந்த மாதம் இந்த வருடம் அப்படி இருக்காது. எல்லா மாவட்டத்துக்கும் சராசரிக்கு கூடுதல், சில மாவட்டங்களுக்கு ஒரு 10-15 மாவட்டங்களுக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவு இருக்கும். அது கடலோரமாக இருக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆய்வறிக்கையுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை வெப்பம் தொடர்பாக இந்த ஒரு பீதி அடைய வேண்டாம். இன்றைய விட 2 டிகிரி கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். நாளைக்கு நாள் திருச்சி. அதற்கு முன்னேற்பாட்டுடன் நம்ம வந்து ஜனநாயக கடமையாற்ற வேண்டும். ஆகவே வெயில் கண்டு அச்சப்படாமல் ஜனநாயகம் நம்முடைய நாடு தழைக்க, நம்முடைய ஜனநாயகம் தழைக்க வாக்களிப்பும் கடமையை நாம் உரிமையை ஏற்று நாம் வாக்களிப்போம். முழு 100% வாக்களிக்க நாம் உதவி செய்வோம். நன்றி.